ரிஷபராசியில சுக்கிரன் எப்படி இருப்பான்? அது அவனுடைய வீடு. மேசராசியில சுக்கிரன் அவனுடைய சொந்த வீடு. மேஷத்துக்கும் ரிஷபம் அடுத்த வீடு ரிஷப வீடு, ரிஷப வீடு. அப்ப ரிஷபத்திற்கு சொந்தக்காரன் சுக்கிரன். அது மட்டும் இல்ல, துலாமுக்கு சொந்தக்காரன் சுக்கிரன். அப்ப ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ஒன்னாவது வீடு ரிஷபம், ஆறாவது வீடு துலாம். அப்போ ஒன்றுக்கும் ஆறுக்குரிய துலாம், ரெண்டுக்குரிய சுக்கிரன் அவன் வீட்டை அவன் குறைவு வைக்க மாட்டான். அவன் வீட்டை அவன் நிரம்ப பெறுவான். அவனுடைய சொந்த வீடு தான் குழந்தையை கொல்ல மாட்டான். ஆக உங்க ரிஷப ராசி தான். ஆனா உங்க ராசிநாதன் எங்க இருக்கணும்? நான் ஏற்கனவே சொன்னேன், உங்க ராசிநாதன் ரெண்டுலையும் அஞ்சுலையும் இருந்து புதன் திசையில சுக்கிர புத்தி வந்தா, சுக்கிர திசையில புதன் புத்தி வந்தா எப்படி இருக்கும்? சுப பலன், மிக நற்பலன். ஏன்? ராசியோ ரிஷப ராசி, உங்களுடைய தசா பத்தியோ புதன் திசையில சுக்கிர திசை. உங்களுக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ரிஷப ராசியில இருந்தா காலபுருஷுக்கு ரெண்டாவது வீடு, உங்க ராசிக்கு ரெண்டாவது வீடு புதன். பாத்தீங்களா? எல்லாத்தையுமே அந்த ரெண்டு ரெண்டுங்கும் போது மிக மிகுந்த உயர்ந்த நற்பலனை கொடுக்கக்கூடிய வீடு, மிகுந்த உயர்ந்த நற்பலனை கொடுக்கக்கூடிய இடம் அதெல்லாம். அதனாலதான் அந்த ரெண்டாவது வீட்டுக்கு அந்த பாவகத்தன்மையை குறைக்கவே மாட்டாங்க. இது அடிப்படையான உண்மை, ஜோதிட சாஸ்திரத்துல உண்மை. அது ராசிக்கா இருந்தாலும் சரி, லக்னத்துக்கா இருந்தாலும் சரி, இல்லை கால புருஷனுக்கு ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி, பாருங்க, கால புருஷனுக்கு ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி, உயர்ந்த நன்மையை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த சுக்கிரன் ரிஷபராசிக்காரர்கள். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த ராசி உங்க ராசி நான் உங்க வீட்டில் இருப்பதனால் யோக பலன் அதிகமாக உண்டு. அதே கெடுபலன் வந்தால் உங்க ரிஷபராசி மீனத்துல இருக்கான்னு வச்சுக்கோங்க, நீச்சம் பெற்று உச்சத்துல இருக்கிறான். அதே ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிரன்ல நீச்சம், சுக்கிரன்ல நீச்சம், நட்பு வீடு தான். ஆனால் அங்கே நீச்சம் பெறுவது ஏன் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்? அங்கே உள்ள கிரகங்கள் எல்லாம் அதுக்கு பகை கிரகம். அதுக்குள்ள கிரக உத்தரம் வந்து சூரியனுடைய சாரம் சுக்கிரனுக்கு பகை. ஹஸ்த நட்சத்திரம் சந்திரன் சுக்கிரனுக்கு பகை. செவ்வாய் சித்திரை கொஞ்சம் பரவாயில்லையா, கொஞ்சம் பரவாயில்லை. ஏன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டுக்குமே சமக்கிரகம்.
செவ்வாயும் சுக்கிரனும் சமக்கிரகம், அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா சுக்கிரன் உத்தரத்துல சாரம் வாங்கி உத்தரத்துல சாரம் வாங்கியிருந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப கடுமையா பாதிக்கும். அதே சமயத்துல மேச ரிஷப ராசிக்காரவங்களுக்கு எட்டாம் இடம் எட்டாம் இடம் உத்தராடம் நட்சத்திரம் தனுசு ராசி. எட்டாம் இடம் உத்தராடம் தனுசு ராசியில வந்து சூரியன் இருக்காருன்னு வைங்க. மார்கழி மாசம் பிறந்திருக்குங்க, சூரியன் இருக்காரு. உங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து உங்க சுக்கிரன் வந்து நீச்சத்துல இருக்காரு. எங்க நீச்சத்துல இருக்காரு? புதன்ல நீச்சத்துல இருக்காரு. புதனுடைய வீடு கன்னி வீட்டுல இருக்காரு. கன்னி வீட்டுல இருக்காரு. அப்ப கன்னி வீட்டுல இருக்கும்போது சூரியன் உத்தரத்துல நீச்சம். உத்தரமா இருந்தாலும் உத்தராடம் தானே. ஆக மொத்தம் சூரியன் அட்டமாதிபதி சாரம். சூரியன் அட்டமாதிபதி சாரம். சூரியனுடைய திசை உத்தரம், சூரியனுடைய திசை கிருத்திகை, சூரியனுடைய திசை உத்திராடம். அப்ப கிருத்திகை உத்தரம் உத்தராடம் மூணையுமே சுக்கிரனுக்கு ஆகாது அப்படிங்கிற நோக்கத்துக்கு வந்துடணும். அப்ப இதுல இருந்து விடுவதற்கு நமக்கு என்ன செய்ய வேண்டும்? ஆதித்ய ஹிருதயத்தை படிங்க. ஆதித்ய ஹிருதயம் படிங்க. மிக உத்தமமான ராமாயணத்துல இருக்கக்கூடிய சுந்தரகாண்டத்தை படிங்க. சுந்தரகாண்டத்தை படிங்க. ஏன்னா நீங்க ஏற்கனவே ரிஷபம், சுந்தரகாண்டம் புனிதமான காண்டம். சுந்தரகாண்டத்துல இல்லாத உலகத்துல உயிர்களுக்கு, நமது உயிர்களுக்கு, நம்ம சந்ததிகளுக்கு தெரியக்கூடியது எந்த தெரியாதுன்னு சொல்லக்கூடிய எந்த காரணகர்த்தாவும் இல்லை. அத்தனை அத்தனை அது எப்படி விவரிக்கிறது, அத்தனை பெட்டகங்களும் அத்தனை பொன்பொருளும் அத்தனையும் நிறைந்திருக்கின்றது சுந்தரகாண்டத்துல. அப்படிப்பட்ட சுந்தரகாண்டத்தை படிங்க. தோல்வியே இல்லாத வெற்றிக்கு உரிய காண்டம் சுந்தரகாண்டம். அப்படிப்பட்ட சுந்தரகாண்டத்தை படிங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கும்.